குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய வைகாசி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். தீமைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை எப்படி நம்மளுக்கு சாதகமாக மாற்றிக்கிறது, அதற்கான வழிபாட்டு முறைகள் என்ன, பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் ரிஷபராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் ரிஷபராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே சூரியன் இருக்கார், ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது, ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு, சுக்கிரன், சனி. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல புதன் பகவான். ஸோ இதுதான் இந்த மாதத்துல இந்த மாத துவக்கத்துல இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்துல என்ன கிரக பெயர்ச்சிகள் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, வைகாசி ஒன்னாம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ராசிக்குள்ள வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்களுடைய ராசிக்குள்ளதான் இருக்க போறார். அடுத்ததா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வைகாசி மாதம் நான்காம் தேதி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கு. ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாரி பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்குள்ள வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. புதன் உங்க ராசியில திக்பலம் அடைகிறாருங்க. அடுத்ததா வைகாசி மாதம் பதினேழாம் தேதி சுக்கிரன் உங்களுடைய ராசி அதிபதி பதினொன்னாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உச்ச வீட்டிலிருந்து ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மேச ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் பன்னிரெண்டுல இருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டா, சிம்பிளா சொல்ல போனா சுக்கிரன் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடமான மீனத்துலதான் உச்சமாகிறாரு. இப்போ ரிஷபத்திற்கு பன்னிரெண்டாம் இடமான மேஷத்துக்குள்ள சுக்கிரன் வரும்போதும் அங்க பலம் இழந்ததா எடுத்துக்க கூடாது. சுக்கிரன் அங்க பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு தான்.
அடுத்ததாக வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடக்குது. முதல்ல உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்துக்கு அதிபதியான புதன் பகவான், அதாவது நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடியது, செல்வாக்க, குடும்ப வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது, மன விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது புதன் பகவான் தான். உங்களுடைய பூர்வ ஜென்ம நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது புதன் தான். அப்படிப்பட்ட புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது மிதுன ராசிக்குள்ள புதன் பெயர்ச்சி ஆகுது ஜூன் மாதம் ஆறாம் தேதி வைகாசி இருபத்தி மூணு அன்னைக்கு. அங்க அந்த புதன் பகவான் நல்ல பலம் அடையக்கூடிய ஒரு சூழல், ஆட்சி பலத்தில் இருக்க போறார். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னிரெண்டுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இது வரைக்கும் நீசமாக இருந்தார் மூன்றாம் இடத்துல. இப்போ அது பெயர்ச்சியாகி ராசிக்கு நான்காம் இடத்துக்கு சிம்ம ராசிக்குள்ள செவ்வாய் வர்றாரு. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். முக்கியமாக கணவன் மனைவி உறவுக்கு இந்த பெயர்ச்சியானது ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்க போது என்ன செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sri Bala Astro T V YouTube channel. என்னுடைய பெயர் குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. ஏன்னா நம்மளுடைய வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுக்கறதுனால அந்த ஆடியோஸ் எல்லாம் கொஞ்சம் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதனால இடையில கூட ஒரு தடவை அதை சொல்லிடலாம் அப்படின்ட்டு தோணுச்சு. ஓகே, இப்போ நான் ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வரேன். அந்த கிரகங்களினுடைய தசா புத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்ததுன்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே நடக்கும். அப்படி அந்த தசா புத்தி அந்தரங்கள் இல்லாத பட்சத்தில் கூட உங்களுக்கு நான் சொல்ல சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அது வாழ்வியலில் பெரிய மாற்றங்களை தராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆனால் பலன் நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஓகே, இப்போ சூரியன் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம், தாயாரை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். அப்படிப்பட்ட நல்ல பலனை தரக்கூடிய கிரகம் சூரியன் உங்களுடைய ராசிக்குள்ள வரப்போறாரு. இந்த மாதம் முழுக்க உங்களுடைய ராசிக்குள்ளதான் சூரியன் இருக்கிறார். சரி, இது என்ன செய்ய காத்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா முதல்ல நன்மைகளை நிறைய பார்த்துடலாம். நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தாயாரினுடைய ஆதரவு பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்க போகுது. அவங்களுடைய பிளஸ்ஸிங்ஸ் நல்லபடியாக கிடைக்க போகுது. அடுத்ததா பதவி, பொறுப்பு, இது ப்ரொமோஷன், இது எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. இன்க்ரிமெண்ட்டு இது எல்லாம் தேடி வரப்போகுது. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. மூன்றாவதா வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், வாகனம் வாங்கணும், சொத்து வாங்கணும், இந்த மாதிரி எண்ணம் இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் வீடோ வண்டி வாகனம் சொத்து அமைவதற்குண்டான யோகத்தை இது எடுத்து சொல்கிறது.
இப்போ வாகனம் வாங்கலாமா? நல்ல வாகனமாக கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக ஒரு செகண்ட் ஹேண்டில் கூட போய் வாங்கினா கூட வந்து நல்ல பழைய ஓனர் நல்லா மெயின்டைன் பண்ணியிருப்பார். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல ஒரு ஒரு தெளிவான வாகனத்தை எடுத்துகிட்டு வர முடியும் உங்களால். புதுசாக வாங்கினாலும் அந்த டாப் எண்டில் தான் போவீங்க. எந்த இடத்துலையும் உங்களுக்கு காம்ப்ரமைஸ் இல்லாத ஒரு வாகனம் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கையில் காசு வச்சுட்டே இருக்கீங்க, ஆனால் சொத்து அமையல, நிலம் அமையல அப்படின்ட்டு இருந்ததுன்னா இந்த காலகட்டம் அது கண்ணுக்கு தெரியும். உங்களுக்கு அமையக்கூடிய சொத்து இதுதான் அப்படிங்கிறத தெய்வம் காட்டி கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான கன்சர்னாக இருக்குது. ரிஷபத்தை பொறுத்தளவுக்கு இதற்கு முன்னாடி இருந்த உடல் தொந்தரவுகள் இனிமேல் வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது படிப்படியாக படிப்படியாக முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு. அதற்கான ஒரு ஆரம்ப கட்ட நிலைப்பாடு அப்படிங்கிறது தான் இந்த இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சில நபர்களுக்கு மட்டும் கொஞ்சம் காய்ச்சல் வர்றதும் தலைவலி வர்றதுக்கும் ஒற்றை தலைவலியாக வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சில நபர்களுக்கு அந்த வயிறு சம்பந்தமான ஒரு ஜீரண கோளாறுகள், ஜீரண உறுப்புல பிரச்சனைகள், சாப்பிட்டா குப்புன்னு வயிறு ஊதிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு ஜீரணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் குறைபாடுகளை காட்டுது ரிஷபத்திற்கு. மற்றபடி தாயாரினுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்க போகுது. வண்டி வாகனம், வீடு, சொத்து சுகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாக மாறப்போகுது. எல்லாம் நல்ல விஷயம். அதே நேரத்தில் இங்கே கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் குறைபடுவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இது எடுத்து சொல்கிறது. தந்தை உங்களுடைய உதவியை நாடி வருவதை சொல்கிறது. அவருடைய இயலாமையினால உங்களுடைய உதவியை நாடி வருவதை சொல்கிறது. கவனமாக தந்தையை பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிடுறேன். இங்கே வந்து உங்களுக்கு வேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். விவேகம் குறைந்து போயிடும். எவ்வளோ நாளைக்கு அப்படி இருக்க போகுதுன்னா, மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் நிதானமும் வேகமும் விவேகமும் ஒன்று கலந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்க போறீங்க. ஆனா இந்த கால சூழ்நிலைக்கு இடைப்பட்ட காலகட்டங்கள்ல விவேகம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது, வேகம் மட்டும்தான் இருக்கும். ரொம்ப கௌரவம் பார்ப்போம், கொஞ்சம் ஈகோ அதிகமாகும். நான் சொல்றதெல்லாம் சரி, என்னுடைய அறிவு சரியானது, மற்றவர்களுடைய அறிவை விட நான் நல்ல தெளிவான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய நல்ல புத்திசாலியாக அறிவாளியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே நீங்க நினைச்சுக்குவீங்க.
மற்றவர்களுக்கு மத்தியில் அந்த அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கலனாலும் வாங்கி கொள்றதுக்கு உங்களுக்கு தெரியும் இந்த காலகட்டம், அதை பெறவும் செய்வீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. சரி, ஓகே. இந்த சூரியன் ராசிக்குள்ள இருக்கிறதுனால இன்னும் சில நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, அரசாங்கம் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஏதாவது குளறுபடிகள் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை சரி செய்து கொள்வதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஒரு ஐடி கார்டு, ஒரு பாஸ்போர்ட்டு ரினியூவல் பண்ணணும், இல்லை பாஸ்போர்ட் அப்ளை பண்ணணும், ஆதார் கார்டு அப்டேட் பண்ணணும், பிஎஃப் அமௌண்ட் வரல, இஎஸ்ஐ அமௌண்ட் வரல, அதை வந்து பெண்டிங்கில் இருக்குது, ஃபார்ம் சப்மிட் பண்ணலை, ஸோ இந்த மாதிரி என்ன தொந்தரவுகள் இருந்தாலும் சரி அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதை நீங்கள் இந்த காலகட்டம் எடுத்து செய்யும்போது அது உங்களுக்கு சாதகமான ஒரு ரிசல்ட்டை கட்டாயமாக கொடுத்துடுது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுது. ஸோ அதை நம்ம ரொம்ப ரொம்ப சாஃப்டாக, அதாவது ரொம்ப தெளிவாக ரொம்ப சாஃப்டாக நம்மளுக்கு ஃபேவராக அந்த விஷயங்களை பயன்படுத்திக்கங்க. உடல் உஷ் சாரி உடல் உஷ்ணம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது. உடல் உஷ்ணம் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போது உணவு அப்படிங்கிறது வந்து உங்களுடைய உடம்பை குளிர்ச்சி செய்வதற்குண்டான உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த தலைவலி, காய்ச்சல், ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகள், சில நேரங்களில் வயிற்றுப்போக்கு கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அம்மை போடுவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. என்னன்னா, செவ்வாய் சிம்மத்துக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சிம்ம ராசியின் அதிபதி உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிறார் அப்படிங்கும்போது இந்த மாத இறுதியில் அம்மை ஓடுவதற்குண்டான வாய்ப்புகளையும் சொல்கிறது. கொஞ்சம் வெயிலில் போகாமல் வராமல் இருந்துக்கோங்க. அந்த அம்மா ஓட்டிருக்கும் வீட்டுக்கெல்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு போயிட்டு வர வேண்டாம். நம்மளுக்கும் அது அது வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறதுனா ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதை கொஞ்சம் நம்ம பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா இன்னும் தெளிவான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துது. உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை சற்று கோபம் அதிகரிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்குள்ள இருக்கிறாங்க. உங்களுடைய ஆணவம், ஆக்ரோஷம், ஈகோ, பிடிவாதத்தை எங்கே வேணாலும் காட்டுங்க, வாழ்க்கை துணை கிட்ட காட்டாதீங்க. ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குற மாதிரியான ஒரு மனநிலைமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா உங்களை விட அவங்க மோஸ்ட் பவர்ஃபுல்லாக இருக்க போகிறாங்க கம்மிங் டேஸில். ஓகே, இப்போ சூரியன் அங்கே இருக்கிறதுனால பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள், அரசாங்க ஊழியர்கள், நல்ல ஒரு போஸ்டிங்கில் நல்ல ஒரு பதவியில் இருக்கக்கூடிய நபர்களினுடைய பழக்க வழக்கம் இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு ஹோல்சேலோ ரீட்டைலோ வியாபாரம் செய்யக்கூடிய ரிஷபராசியை இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அரசாங்க தொடர்புடைய நல்ல ஒரு பெரிய பதவியில் இருக்கக்கூடிய, அட் பிரசன்ட் பதவியில் இருக்கக்கூடிய, ரிட்டையர்டெல்லாம் இல்லை, அட் பிரசன்ட் பதவியில் இருக்கக்கூடிய பெரிய லெவலில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கஸ்டமராக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவர்களால் மீண்டும் மீண்டும் புதிய புதிய கஸ்டமர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். அவங்களுக்கும் உங்களுக்கும் நல்ல டைம் இந்த காலகட்டம் வந்துடும், ஒத்து வந்துடும். உங்களை முழுசாக நம்புவாங்க. உங்ககிட்ட பொருள் எடுக்கிறதோ வாங்குறதோ அப்படி எல்லாமே. கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாளுக்குள்ள ஒரு நல்ல ஒரு திருப்புமுனை. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பணம் இழந்திருந்தீங்க அப்படின்னா அதை சரி செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை இந்த சூரியன் ஏற்படுத்தி தர்றார். ஸோ இந்த மாதிரி நிறைய நன்மைகள் சூரியனால் இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசா புத்தி அந்தரங்கள் நடந்தாலோ, சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் ஏதாவது கிரகம் நின்று தசா புத்தி நடத்தினாலோ இது உங்களுக்கு கட்டாயமாக நடந்தேறும். மன தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். எந்த ஒரு விஷயத்தையுமே தாழ்வா நினைக்க மாட்டீங்க. ஒரு ஷர்ட் எடுக்க போனா கூட வந்து நல்ல பிராண்டடா ரிச்சான ஒரு ஷர்ட்டு தான் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. புடவை எடுக்க போனாலும் அப்படிதான். அதே போல எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் அந்த பிராண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு. அதே போல உங்களுடைய நிர்வாகத்திறனும் தலைமை தாங்கக்கூடிய அந்த சக்தியும் இந்த காலகட்டம் ரொம்ப அதிகமாக வெளிப்படக்கூடிய ஒரு சூழல். படிப்புல குழந்தைகள் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருந்தாலும் சரி, படிப்பு மறுபடியும் ஏதாவது எக்ஸ்ட்ரா படிக்க வைக்கிறீங்கனாலும் சரி, இந்த சம்மரில் கண்டிப்பாக அதை நல்லா லேர்ன் பண்ணிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு விஷயங்களை அந்த சூரியன் தர்றாரு. முடிஞ்சளவு உணவுலையும் அந்த உடல் உஷ்ணமாகாமல் இருக்கிறதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது இருக்கும். தந்தைக்கு உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்க வேண்டியது இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவாக சொல்லியிருக்கு. அடுத்ததாக பாருங்க, உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்துக்கு அதிபதியான புதன் பகவான் வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்குள்ளே வர்றார். முதல் ஒன்பது நாட்கள் மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்களை வெளியில சொல்றதுனால எந்த ஒரு நல்ல பயனும் நடக்க எதுவுமே நடக்க போறது கிடையாது. நல்லதும் நடக்க போறது கிடையாது, கெட்டதும் நடக்க போறது கிடையாது. நியூட்ரலா இருக்க போகுது. ஆனா ஆனா அந்த வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் புதன் உங்க ராசிக்குள்ள வர்றாரு, திக்பலம் அடைகிறாரு. அப்போ உங்களுடைய எண்ணங்களுக்கு, உங்களுடைய ஆசைகளுக்கு, உங்களுடைய திட்டங்களுக்கு அங்க மதிப்பு மரியாதை கிடைக்க போகுது. உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், திட்டங்கள் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நிறைவேற போகுது. முதல் அட்டம்ப்ட் இல்லை, ரெண்டாவது அட்டம்ப்ட்ல தான் அது நடக்கும். அதையும் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் இந்த வைகாசி ஒன்பதாம் தேதியிலிருந்து வைகாசி இருபத்தி மூணு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று நாட்கள் குழந்தை பேருக்காக முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு குழந்தை பேரு கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மே மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் ஆலயங்களுக்கு சென்று கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ரெண்டு நெய் தீபம் போடுங்க. தினமும் வெண்ணெய் சாத்தி வழிபாடு செய்துட்டு வாங்க. வெண்ணெய் சாப்பிட்றதுக்கு வைங்க, அதாவது அன்னப்பிரசாதமாக வைங்க வெண்ணெய். இதை பண்ணிட்டு வாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாள் பதினாலு நாள் மட்டும்தான் அந்த அமைப்பு இருக்குது. இதை சரியா செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா புத்திர பேரு கிடைக்கும். தெய்வத்தினுடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. குழந்தை பாக்கியத்துக்காக பதிவிலேயே அதான் முன்னாடி போட்டிருந்தேன், தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும் காலம்னு கொடுத்துருக்கேன். சரிங்களா? கண்டிப்பா அது நடந்தே தீரும். இந்த வழிபாட்டை மறக்காம இந்த வெறும் பதிமூணு நாட்கள் தான், பதிமூணு நாட்கள் மறக்காம செய்துடுங்க. பெண்களுக்கு அந்த மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை போக முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டிலேயே வீட்டிலேயே சரிங்களா, பூஜை அறைக்கு போகலினாலும் குளிச்சுட்டு அடுப்பத்தை வைங்க. அதே நேரத்தில் முதல் அந்த சாப்பாடை தெய்வத்துக்கு ஒதுக்கிடுங்க. அது காகத்துக்கோ மற்ற உயிரினங்களுக்கோ வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட ஆரம்பிங்க. அந்த நாள் முடிஞ்சதுக்கப்புறம் மீண்டும் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிருங்க. கொஞ்சம் டிலே பண்ணாமல் இந்த விஷயத்தை பர்ஃபெக்டாக பண்ணுனா கட்டாயமான புத்திர பாக்கியத்தை உங்களால் பெற முடியும். உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, கண்டிப்பாக சரியாகும். அதே போல் கிருஷ்ணர் கோவில் இல்லைன்னா பெருமாள் கோயிலுக்கு போகலாம். அந்த பதினாறு நாளும் இந்த பதிமூணு நாளும் தினமும் துளசி நீர் குடிங்க. கோயிலில் கொடுக்கறது தான் குடிக்கணும்னு கிடையாது. கருந்துளசியை கொஞ்சம் பிச்சு உங்களுடைய வாட்டர் கேனில் போட்டுக்கோங்க. ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு கை நாம்பல் அளவுக்கு துளசியை போட்டு நல்லா ஊற விட்டுருங்க. அந்த தண்ணியை இந்த ஒரு வார காலம் குடிச்சிட்டு வாங்க. இந்த பதி பத்து பதிமூணு நாள் குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய சூழல் இருந்தது அப்படின்னு நான் சொன்னதை செஞ்சீங்கன்னா உடலில் இருக்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகும்.
கண்டிப்பாக புத்திர பேருதுக்கு உண்டான ஒரு நல்ல காலத்தை அது கொடுத்துருது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்ததா வைகாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன் எகைன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்போ குழந்தைக்காக ஒன்று சொன்னேன், அந்த வைகாசி இருபத்தி மூணுக்கு மேலே ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே குடும்பம் பிரிந்திருந்தால் குடும்ப ஒற்றுமை ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. பிரிந்த குடும்பம் ஒன்று இணைவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை அடைவதற்குண்டான ஒரு சூழ்நிலை இது வகுத்து கொடுத்துருது. பேங்க் பேலன்ஸை இரட்டிப்பு மடங்காக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்து ஏதோ ஒரு வகையில் கையில் காசு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழியை சொல்லுது. குடும்பம் விருத்தியாவதை சொல்கிறது. இதெல்லாமே நல்ல விஷயமா இருக்கு. நல்ல பொருளாதாரத்துக்கு தயாராக இருந்துக்குங்க. நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்தாச்சு. எப்படியெல்லாம் என்ன வழியிலாம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சு வச்சிருப்பீங்களே, அதெல்லாம் செயல்படுத்த போறீங்க. நல்ல வருமானம் உண்டாக போகுது. குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்க போகுது. குழந்தைகள் நன்றாக படிக்க போகிறார்கள். அவர்களுக்கு படிப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். க எக்ஸ்ட்ரா கரிக்குலராக ஏதாவது அவுட் சைடில் வந்து கேம், இன்டோர் கேம், அந்த செஸ் விளையாடுறது, கேரம் விளையாடுறது, இந்த மாதிரி மூளையை பயன்படுத்தி விளையாடக்கூடிய விளையாட்டுகளில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அதில் நல்ல ஒரு தேர்ச்சியும் உங்களுடைய குழந்தைகளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தையின் மூலமாக உங்களுக்கு தேவையான பொருளாதார உதவிகள் இந்த காலகட்டம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இப்போ குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல எல்லா பிரச்சனைகளும் நீங்க போகுது. ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ செய்து வந்த தவறான பழக்க வழக்கங்களை திருத்திக் கொள்ளக்கூடிய, மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை இந்த புதன் பகவான் ஏற்படுத்துறாரு. அதுவும் ரொம்ப கண்ணியமான வழியில உங்களை திருத்துறதுக்கும், நீங்க தவறான பழக்க வழக்கங்கிறதுனா அதை சரி செய்யறதுக்குண்டான வழி என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு வழிகாட்டுறதுக்குமா அந்த புதன் பகவான் ரெண்டாம் இடத்துல வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. நல்ல காலகட்டம் இது. நல்ல மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக அந்த சந்தோஷம், நிம்மதி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. ஓகே, அடுத்ததா பாருங்க, சுக்கிரன் உங்களுடைய ராசி அதிபதி. இது நாள் வரைக்கும் ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருந்தார், உச்சம் பெற்றிருந்தார். அதுவும் அது ரொம்ப முக்கியமான விஷயம். வரக்கூடிய மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வைகாசி பதினேழாம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு சுக்கிர பகவான். இதுல முதல்ல நன்மை என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, வேலைக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு யாரெல்லாம் முயற்சி பண்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த வேலை வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. நீங்கள் ஏதாவது வெளியே அப்போ இது இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக நிறைய பக்கம் ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க இல்லையா? அதெல்லாம் இப்போ அந்த சான்ஸாக க்ரியேட் ஆகிட்டு இருக்கும். இப்போ எப்போவோ போட்டது இப்போது உங்களுக்கு கால் ஃபார் பண்ணுவாங்க, அந்த சான்சஸ் க்ரியேட் ஆகும். ஆனால் ஆல்ரெடி இருக்கக்கூடிய வேலையில் நிறைய அலைச்சல்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். நிறைய அலைச்சல்கள், கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாகும். அதே போல் உங்களுக்கு அந்த யூரினரி பிரச்சனை இருந்ததுன்னா அது கொஞ்சம் ட்ரிகர் ஆகிறதுக்கு, அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த இளம் வயதினருக்கு அந்த ஹார்மோன் இன்பேலன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஹார்மோனில் நிறைய சேஞ்சஸ் இந்த காலகட்டம் உண்டாகும். ஏன்னா செவ்வாயோட வீட்டில் உட்காருது ஏழு குடியரோட வீட்டில். இப்போ ஏழு குடியரோட வீட்டில் ராசி அதிபதி வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள நல்லது ஒரு புரிதல் ஒட்டுதல் உருவாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்பப்போ சண்டை வரும். உங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் ஸ்ட்ராங்கராக தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ அவர்களை கொஞ்சம் பெண்ட் பண்ணி அவங்ககிட்ட கொஞ்சம் அனுசரித்து பெண்ட் பண்ணி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு உன்னதமான ஒரு விஷயமா இருக்கும். அதே போல் இந்த காலகட்டம், அதாவது மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே அனாவசியமான செலவுகளை செய்யாமல் இருப்பது நல்லது. ஆனால் கடந்த காலகட்டங்கள் அனாவசியமாக நிறைய செலவு ஆயிடுச்சு. சேமிக்கணும் சேமிக்கணும்னு நினச்ச பணமெல்லாம் விரயமாயிட்டே போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்துருச்சு. அதை நம்ம சரி செய்யறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை இந்த காலகட்டம் நம்ம செய்ய போகிறோம். செலவுகள் அதிகரிக்கிறத பார்த்து பயந்து செலவை குறைக்கிறதுக்கு வழி என்னன்னு தேடி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறதுக்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. எடு எடுத்ததையுமே செலவை குறைக்க மாட்டீங்க. தேவையில்லாமல் செலவு செய்ததுக்கு அப்புறம் தான் மனம் வருந்தி செலவுகளை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. மன வருத்தம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு பெருசாக கிடையாது. ஆனதாகட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த காளைக்கு என்ன துணிவு இருக்குமோ அதே துணிவு ரிஷபத்துக்கிட்டே இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரே வேலையை ரொட்டீனாக பண்ணும்போது அதில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. அதை நல்லா கேதர் பண்ணி வச்சுக்குவீங்க. வாழ்க்கையிலையும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படின்னா அது ரிஷபராசின்னு சொல்லணும். பார்க்கறதுக்கு ஒன்றும் தெரியாத போல் அமைதியாக இருந்தாலும் எல்லா விதமான விஷயங்களையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புத மனநிலை உடைய ராசி அப்படின்னா அது ரிஷபம் தான். ஏன்னா மனசு அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனே அங்கே ரிஷபத்தில் உச்சமாகிறாருங்க. சந்திரன் உச்சமாகக்கூடிய ராசி. மன கட்டுப்பாடு மனதைரியம் அப்படிங்கிறது அங்கே அதிகமாக இருக்கும். ஸோ அதை பயன்படுத்தி செலவுகளை குறைச்சிக்கோங்க. ஃபைனலாக செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி இது வரைக்கும் நீசமாக இருந்தார். ஏழாம் அதிபதி நீசமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மூணுல போய் நீசமாகிறது அப்படிங்கிறது நிறைய போராட்டங்கள் கணவன் மனைவிக்குள்ள. ஒரு திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே வந்து பார்த்துட்டீங்கன்னா சரியான வரன் அமையாது. நீங்கள் நாலஞ்சு பக்கம் ஜாதகம் கொடுப்பீங்க, பார்ப்பீங்க, பேசுவீங்க, பிடிப்பீங்க, அங்கிருந்து ஒரு ரிப்ளே கூட வராது.
ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்துட்டு இருந்தது. இப்போ அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் இதற்கு முன்னாடி உங்களை வேணான்னு யார் சொன்னாங்களோ, இதுக்கு முன்னாடி உங்களை வேணான்னு யார் சொன்னாங்களோ அவர்கள் மீண்டும் உங்களிடம் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்தி தரும். இல்லை அப்படின்னா இதற்கு முன்னாடி நீங்கள் யாருக்கெல்லாம் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்களோ, திருமணத்துக்காக முயற்சி எடுத்திருக்கீங்க, நாலஞ்சு பக்கம் ஜோ ஜாதகம் கொடுத்துருப்பீங்க, புரோக்கர்கிட்ட கொடுத்துருப்பீங்க, அங்கேருந்து ரிசல்ட் வருது வரல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில சூழ்நிலைகள் இருக்கும் இல்லையா? ரிசல்ட் வராமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ பாசிட்டிவான ரிசல்ட்டோட உங்களை தேடி வர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலை, இதுவரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருது. உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை ஸ்ட்ராங்காக இருக்கும், கொஞ்சம் கோபமாக இருக்கும், கொஞ்சம் வேகமாகவும் வேகமாக ரெண்டுமே அங்கே இருக்குது. ஸோ அப்போது அவங்கள கொஞ்சம் பெண்ட் பண்ணி போகிறது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் நின்னீங்கன்னா அந்த மூணு காலையும் வெட்டி போட்டு இப்போ முயலை நடக்க சொல்லி உங்கள் வாழ்க்கை துணை நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த காலகட்டத்தை கொஞ்சம் சிக்கலான ஒரு சூழ்நிலை இருக்கிறது, மெதுவாக தான் கடக்கணும். வாழ்க்கை துணை கட்டம் மட்டும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா? அதை எப்படி சரி செய்துக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் அல்லது கிருஷ்ணர் ஆலயங்களுக்கு சென்று கிருஷ்ணருக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை தரக்கூடிய மாதமாக அமையும். பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தினைக்கும் அந்த வழிபாடை செய்யணும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.